நான் இவங்களை என்ன பண்ணேன்? நான் பாட்டுக்கு தானே மரியாதையாக பேசுகிறேன். அண்ணி அண்ணின்னு அவங்க கூட நான் பாசமாக தானே இருக்கேன், ஜாலியாக தானே பேசுகிறேன். அவங்களுக்கு மட்டும் நம்ம மேலே ஏன் இவ்வளோ ஒரு கோவம்? பிடிக்கலன்னா முன்னாடியே அவங்க அண்ணங்கிட்ட சொல்லி வேணான்னு சொல்லியிருக்கலாம்ல. இப்போ என்ன அது இதுன்னு பேசுனா நான் என்ன பண்ண முடியும்? மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நானும் எங்கள் அப்பா கிட்ட எங்கள் அண்ணங்கிட்டலாம் வேணாம் வேணான்னு தான் சொன்னேன். அவங்க கேட்கவே மாட்டேன்ட்டாங்க. அதை விட சரவணன் அவர் கேட்கவே மாட்டேன்ட்டாரு. இப்போ வந்து பேசினா நான் என்ன பண்ணுறது? ம் முன்னாடியே சொல்லி வேணான்னு தடுத்து நிறுத்தி நிறுத்தியிருந்தா கூட கல்யாணம் நடந்திருக்காது. இப்போ வந்து பேசினா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ச்சே, எனக்கு கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ திட்டுறாங்க, எவ்வளோ பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எப்படி நான் ஓட்ட போகிறேன்னு எனக்கு தெரியல. ஷீலா நீ கொஞ்சம் விட்டிருந்தா சண்டையே இழுத்துருப்பாங்க. நல்ல வேளை எப்படியோ சமாதானப்படுத்தி அவங்கள அனுப்பி விட்டாச்சு.
அஞ்சு,
ஏங்க வந்துட்டீங்களா? எப்போ வந்தீங்க?
என்ன அந்த பக்கம் திரும்பிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏதோ ஃபேஸ்லாம் டல்லாக இருக்க மாதிரி இருக்கு, வாய் தான் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என் தங்கச்சி எதுவும் சொன்னாங்களா? சுபா எதுவும் சொல்லுச்சா? சொல்லுங்க.
சேச்சா, என்கிட்டலாம் இதை அவங்க சொல்லலையே. பார்த்துட்டீங்களா? வந்திருக்காங்களே.
சுபாவா வந்திருக்கிறது தெரியும், காணும். கீழே பார்த்தேன் காணுமே.
தோட்டத்து பக்கம் இருப்பாங்களே என்னமோ. பார்க்காமையா வந்தீங்க? அவங்களும் உங்களை பார்க்கலையோ?
இல்லை அஞ்சு, பார்க்கல. தங்கச்சி எதுவும் சொல்லுச்சா? ஃபேஸை பார்த்தா கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்கு. சொல்லுங்க என்னவா இருந்தாலும். அந்த பிள்ளை சொல்லுச்சா எதுவும்?
நிஜமா எதுவும் யாரும் என்ன சொல்லலை. சரி வாங்க, டீ போட்டு தரேன்.
டீ போடுறதெல்லாம் இருக்கட்டும் அஞ்சு, சொல்லுங்க.
இல்லைங்க, நான் எப்படி சிரிச்சிட்டு இருக்கேன், என்னை பார்த்துட்டு டல்லா இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க. நிஜமா கிடையாது, வாங்க.
எனக்கு ஏதோ அப்படிதான் தெரியுது. சரி ஓகே.
போங்க போகலாம். சரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. புருஷங்கிட்ட எதையும் தப்பு பற்ற வச்சிட்டு இருக்காளான்னு தெரியலையே. அண்ணே.
சுபா எப்போ வந்தீங்க? பாப்பா எங்க? மச்சான் சொன்னார் இது மாதிரி விட்டுட்டேன் வீட்டில் இருக்காங்க அப்படின்னு. வந்த உடனே கீழே பார்த்தேன் சுபா காணும். அதான் அப்படி மாடிக்கு வந்துட்டேன். அதான் அஞ்சு சொன்னாங்க தோட்டத்து பக்கம் இருப்பேன்னு. தோட்டத்து பக்கமாக இருந்தீங்க? பாப்பா கூட்டியில்ல, எங்கே பாப்பா?
அவ கீழே விளையாடிட்டு இருக்கானே. இங்கே வந்தாதான் அவளுக்கு ஜாலியாக போயிடுமே. அவள் பாட்டுக்கு சுற்றி சுற்றி விளையாடிட்டே திரியிறா. அவளுக்கு ஜாலியாக இருக்கு இங்கே வந்தாவே. அதனால அவள் கீழே விளையாடிட்டு இருக்கானே. ம் என்னண்ணே ஆஃபீஸ்லாம் எப்படி போகுது? நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன் சுபா, சூப்பராக போகுது. சரி ஷார்ப்பாக காலையில் ஆறு மணிக்கெலாம் கிளம்பிடுங்க சரியா?
கோவிலுக்கு தானேண்ணே? சரி கண்டிப்பாக கிளம்பிடுறேன்.
ஆ கண்டிப்பாக ஆறு மணிக்கெலாம் ரெடி ஆனால் தான் நம்ம கோவிலுக்கு போக முடியும். ஏன்னா கொஞ்சம் தூரம் இல்லையா கோவில்.
ஆமாண்ணே, ஆமாம், எனக்கும் அம்மா சொல்லியிருக்கு சின்ன வயசில். ஒரு தடவை நம்மளை கூட்டிகிட்டு கூட போயிருக்குல்ல திருவிழாவுக்கு, பஸ்ஸில் ஏறி நம்ம கூட ஜாலியாக போனோம்லண்ணே. அதெல்லாம் நினச்சி பார்த்தாவே திரும்பி வராத நாட்கள். அம்மா கையை நீ ஒரு கைக்கு பிடிச்சிக்குவ, நான் ஒரு கையை பிடிச்சிக்குவேன். போகிறதெல்லாம் வழியெல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாமே கேட்டுகிட்டே போவோம்ல. அம்மா வரப்போ வாங்கி தரேன் வரப்போ வாங்கி தரேனே சொல்லும். ஆனால் பொய் சொல்லி கூட்டிகிட்டு வந்துடும். வரப்போ என்ன பண்ணிடுவோன்னா நம்ம தூங்கிடுவோம், அப்புறம் கேட்க மாட்டோம்ல. அப்புறம் இப்படி பொய் சொல்லி நம்மளை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடும். <laughs> அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே ஒரு இதுதானே. ச்சே, நம்ம அம்மா கையை திரும்பி பிடிக்கவே முடியாதுல்லண்ணே.
ஏன் சுபா அதெல்லாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்க? அம்மா கையை திரும்பி பிடிக்க முடியாதுதான். எனக்கு அம்மா மாதிரி நீ இருக்கல்ல, அது போதும்.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே என் அம்மா நீ சொன்னதுக்கு.
உன்னை நான் அப்பையிலேருந்து இதானே சுபா சொல்லிட்டு இருக்கேன், நீ தான் என் அம்மா, தங்கச்சி, அப்பா எல்லாமேன்னு.
எனக்கும் தானே, நீ தான் அப்பா அண்ணா அம்மா எல்லாமே நீ தானே எனக்கும்.
உனக்கு நான், எனக்கு நீ, அவ்வளோதான். நம்ம ரெண்டு பேரும் தான். நமக்காக வேற யார் இருக்கா சொல்லு? இன்னொரு ஆள் வந்தாச்சு, அவங்க தான் அஞ்சு, உன் அண்ணி.
ம் ஆமாம் ஆமாம்.
என்ன சுபா ஆமா ஆமான்னு ஒரு மாதிரி சொல்ற?
ஆமான்னு சொன்னேனே.
ஆமா ஆமான்னு ஒரு மாதிரி சொன்னியா, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஆமான்னு சொன்னேனே. சரிண்ணே, அதான் வந்துட்டேன்ட்டு தான் உன்னை பார்க்கலான்னு இங்கே வந்தேன் ரூமுக்கு. உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சாரி.
ஏ அதனாலலாம் ஒன்றும் இல்லை, இதில் என்ன இருக்கு? நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு? நாங்கள் சும்மா நார்மலாக பேசிகிட்டு இருந்தோம், நீ வந்த. இதெல்லாம் லூஸா நீ? ரூமுக்கு எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். நான் அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன் சுபா.
ம் சரிண்ணே. சரி வா, ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் கீழே போகிறேன்.
ஆ சரி போ. பாவம்ல, அடிக்கடி அம்மா அப்பா ஞாபகம் வந்துடுது சுபாக்கு. ச்சே, என்ன பண்ணுறது? அதுக்கும் யாரு இருக்கா சொல்லு ஏன் அஞ்சு?
ஆமாங்க, சுபாக்கு நீங்கள் தான், உங்களுக்கு சுபா தான், வேறு யாருங்க இருக்கா?
ஆமா அஞ்சு, அதனால தான் அது என்ன பேசினாலும் என்னால் கோபப்பட முடியல, அது கூட சண்டை போட முடியல, அதை விட்டு பிரியறதுக்கு என்னால் முடியல. உண்மை அதுதான் அஞ்சு. உங்கள் அப்பா சொன்னதுக்கு கூட, சார் சொன்னதுக்கு கூட நான் நினச்சேன் பிரிஞ்சிடலாமான்னு. எப்படி பிரிய முடியும் சொல்லு? அந்த பிள்ளைக்கு வேற யார் அஞ்சு இருக்கா? யாருமே கிடையாது தெரியுமா? அவங்க ஹஸ்பண்ட் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் அம்மா வீட்டு சைடுன்னு பார்த்தா நான் ஒருத்த மட்டும்தான் அஞ்சு. நானும் வேணான்ட்டேன்னா அந்த பிள்ளை மனசு என்னதான் வீட்டுக்காரர் இருந்தாலும் அப்பா அம்மா இருக்க மாதிரி வராதுன்னு அந்த பிள்ளை நினைக்காதா? அதனால தான் அஞ்சு என்னால் பிரிய முடியாது. அது பிள்ளை நல்ல பிள்ளையோ கெட்ட பிள்ளையோ நான் தான் எல்லாமே எடுத்து சொல்லி கூட வச்சுக்கணும். அதுக்காக தான்.
ஆமாங்க கண்டிப்பாக தான். சரி வாங்க, நான் போயிட்டு டீ போட்டு ரெடியாக வைக்கிறேன்.
ஆ ஓகே அஞ்சு.
சே என்னடி சீலா?
வந்துட்டு சை நான் அதை தூக்கி போடுற ஹேண்ட்பேக்கை. அத்தை, நான் போன வேலையை நான் பேங்க்கு தானே போனேன். பேங்க் பக்கம்தான் நம்ம அஞ்சுவோட வீடும். அஞ்சு வீட்டுக்கும் போயிட்டு வந்தேன் அத்தை. அப்படியா? அஞ்சு நல்லா இருக்காளா? என்ன பண்ணிட்டு இருந்தா அஞ்சு வீட்டில்? அப்புறம் சாப்பிட்டியா? என்ன சமைச்சிருந்தா சொல்லுடி. அப்புறம் அதுக்கேண்டி கோவப்படுற? கோவப்பட்டு ஹேண்ட்பேக்கை தூக்கி போடுற. அவ என்னமோ உனக்கு டீ கூட போட்டு கொடுக்கலையா? இல்லத்த, எங்கே போட்டு தர்றது? அதுக்குள்ளதான் கரடி பூந்த மாதிரி ஒன்று பூந்துருச்சு. யாரை சொல்ற? வேற யாரு, அவன் நாத்தனார் தான். ஓ அவளா? இந்த சுபாவா அங்கே வந்திருக்காளா? ஆமாத்த, ரொம்ப ஓவரா பேசுறா, ரொம்ப ஓவரா பண்றா. அவளோட நடவடிக்கை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலத்த. நான் மஞ்சுவை என்னென்ன டார்ச்சர் பண்ண போறாளோ சத்தியமா எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஏண்டி அப்படி சொல்ற? இன்னைக்கு எதுவும் அந்த பிள்ளைய பேசினாளா? ஓ முன்னாடி பேசினாளாவா? இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே அவ பேசுவாதாத்த. பாவம் அந்த பிள்ளை அழுகுது அப்படியே. நான் என்ன பண்ணுறதுனே தெரில. நானும் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் அந்த பிள்ளை ஏதாவது பேசினேன்னா பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு திட்டி புட்டு தான் வந்துட்டேன். எங்கே அந்த பிள்ளை வீட்டில் சாப்பிட்றது, டீ குடிக்கிறது, தலைவலினா தாங்க முடியல. போயிட்டு ஒரு காஃபி டீ ஏதாவது போட சொல்லி அவள்கிட்ட குடிச்சிட்டு வரலான்னு சொல்லி பேங்கில் உட்காந்தே இருந்தேன். போயிட்டு தான் வருவோமேன்னு சொல்லி ஒரு ஆட்டோ பிடிச்சி ஒரு பத்து நிமிஷம் ஆகாது போனேன். பார்த்தா இப்படியா? ஷோ வந்தா பாருங்க எப்படி பேசுகிறாங்கிறீங்க. நம்மளாலாம் பொறுமை சா முடியாது சாமி. கண்டபடி பேசிட்டு நான் வந்துட்டேன் அத்தை. அஞ்சு ரொம்ப அழுதாளாடி ஷீலா, பாவண்டி அந்த பிள்ளை. ஆமாம், அழுகாம என்ன செய்யும்? அது வாழ்க்கை அழுதுகிட்டே தான் ஓடும் போல. சரி, அங்கே தான் இப்படின்னு இப்படி பண்ணி இங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தா இங்கே அதுக்கு மேலே இன்னொருத்தி இருக்கா. மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, குழந்தா பொண்டாட்டி கொடுமைன்னு எல்லா கொடுமையும் சேர்த்து வச்சு ஒருத்தி பண்ணுவா போல அவளை. ஷோ எங்கே போய் முடிய போதோ தெரில. அண்ணி நீங்கள் போங்க, அண்ணி நீங்கள் போங்க, நீங்கள் பயப்படாதீங்க அண்ணி, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பயப்படாதீங்க அண்ணி, நீங்கள் போங்க அண்ணி, சண்டை வேணாம் அண்ணின்னு அந்த பிள்ளையை துரத்து துரத்துன்னு என்னைய துரத்தி விட்டுருச்சு. அங்கே என்ன பண்ணுறாலோ ஏது பண்ணுறாலோ தெரியல. நீங்கள் எதுவும் ஃபோன் பேசுனீங்களா இப்போ? அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தானே பேசினேன். நல்லா பேசினாலே அவ புருஷன் வந்துட்டாப்லையா, காஃபி போட போகிறோமா டீ போட போகிறோமான்னு சொல்லிட்டு வச்சாடி சிரிச்சுக்கிட்டு தானே பேசுனா. நீ என்ன இப்படி சொல்கிற? அவள் உங்ககிட்ட ஒரு விஷயமும் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு சிரிச்சுட்டு பேசியிருப்பா போலத்த. ஆனால் பாவம் தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு அவள் ஏன் இப்படி பண்ணிடுறான்னு. ம் அஞ்சு கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக தாண்டி இருக்கா. ஆனாலும் பொறுமையை சோதிக்கிறாங்க போகிற இடமெல்லாம். பாவண்டி புள்ள.
ஆமா அத்தை, அதான் கடுப்பாய் வந்துட்டேன். முதல்ல ஒரு டீ போட்டு நான் போய் குடிச்சாதான் சரிப்பட்டு வரும். அத்தை, இந்த விஷயத்த மாமா கிட்ட முதல்ல சொல்லுங்க. சொன்னாதான் அவர் கண்டிச்சாதான் அவள் அடங்குவா. இல்லைனாலும் கேட்க மாட்டா போல. அன்னைக்கே போய் சண்டை போட்டு தான் வந்தாரு. அன்னைக்கு மட்டும் கேட்டாலா என்ன? அன்னைக்கே கேட்க மாட்டேன்ட்டா. திருப்பி கேட்க போறாளா? கேட்கவே மாட்டாத்த. வேணா ஷீலா, அஞ்சு தான் நான் பார்த்துக்கிறேன், நீ யார்கிட்டயும் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காள்ல. அப்புறம் ஏன் ஷீலா எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு? வேண்டாம் விடு. அவங்க அப்பா அப்புறம் டென்ஷன் ஆவார். அவர் உடம்புக்கு எதுவும் முடியாமல் வந்துச்சுன்னா போச்சு. அதனால சொல்ல வேண்டாம் ஷீலா, பார்த்துக்கலாம். சரி போங்க, என்னமோ பண்ணுங்க. ஐயோ, ஆனால் அவள் மட்டும் என்னைக்காவது சிக்குனா ஆனால் சண்டை செம்மையாக போடுவேன் அவ கூட. ஏன்னா அவளுக்கு எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. அவளை பார்த்தாலே கோவம் கோவமாக வருதே தவிர என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்த்துக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட கையில் சிக்காமையா போயிடுவா. அன்னைக்கு இருக்கு அவளுக்கு. சரி சரி, கோவப்படாத போ. நம்ம பேசும்போது நல்லா தான் அம்மா அம்மான்னு பேசுனா, சீலா என்னடான்னா இப்படி வந்து சொல்கிறா. சரி போ, என்ன பண்ணுறது?
அஞ்சு ரெடி ஆயிடுச்சாங்க?
என்னங்க சாரிலாம் கட்டி ரெடியாக தான் நிற்கிறேன், பின்ன கேட்குறீங்க?
இல்லைங்க, கேட்டேன் ரெடி ஆயிடுச்சான்னு. ஆமாம், ஒரே ஒரு நகை தான் போட்டிருக்கீங்க. ஏங்க உங்களோட எல்லாமே எடுத்து போடலாம்ல, நல்லா இருக்கும்ல. கோவிலுக்கு போகும்போது நகையெல்லாம் எல்லாமே போட்டு போனால் நல்லா தானேங்க இருக்கும். ஏங்க போடலாம்ல?
இல்லைங்க, அம்மா வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் மறந்து, அதனால் அங்கே இருக்குது, அதனால் போடலை. சரி இது ஒன்று தான் கையில் இருந்துச்சு, பரவாயில்ல, என்ன பண்ணுது, கோவிலுக்கு போட்டு ஒன்று போட்டு போனால் பார்த்தா தான் என்ன, போதுங்க. சிம்பிளாக நல்லா இருக்கும்ல நீட்டாக.
நான் எல்லா நகையும் போடுவீங்கன்னு பார்த்தேன். மோஸ்ட்லி கோவிலுக்கெல்லாம் புது பொண்ணெல்லாம் போகும்போது அவ்வளோ நகை போட்டு போவாங்களா, அதனால கேட்டேங்க, நல்லா இருந்திருக்கும்னு. சரி பரவாயில்ல, ஓகே விடுங்க. இல்லைங்கும் போது என்ன செய்யறது? சரி ஓகே, சுபாவை ஷார்ப்பாக கிளம்ப சொன்னேன், கிளம்பிடுச்சா என்னன்னு தெரில. கீழே போய் பார்ப்போமா? போமா வாங்க.
அண்ணே நான் கிளம்பிட்டேன்.
சுபா கிளம்பிட்டியா?
நீ தானே ஆறு மணிக்கே கிளம்ப சொன்ன, நீங்கள் கிளம்பிட்டீங்களா? நான் கிளம்பியாச்சு.
ஆ சரி சுபா. சுபா இது உன்னோட நகையா? அழகா இருக்கு.
ஆமாண்ணே.
சரி நான் உனக்கு கேட்பேன், தப்பா எடுத்துக்க மாட்டீல்ல?
சொல்லுண்ணே. என்ன?
அஞ்சு கிட்ட சின்ன செயினாக தான் இருக்கு. ஆ அஞ்சு ஏன்னா இப்போ கல்யாணம் ஆன பொண்ணு இல்லை, போகும்போது எல்லாரும் பார்ப்பாங்க. உன்னோட நகையை அஞ்சுட்ட கொடுத்துட்டு அஞ்சோட செயினை நீ போட்டுக்கிறியா?
என்ன என்னோட்ட அவகிட்ட கொடுத்துட்டு அவள்கிட்ட நான் போட்டுக்கணுமா? போனே அங்கிட்டு. எனக்கு எப்போவுமே இதுதான் பிடிக்கும். இந்த சாரிக்கு மேட்சாக நான் இதை தான் போடுவேன். இதுதான் எனக்கு செட் ஆகும், எனக்கு பிடிக்கும். எனக்கு வேற எதுவும் வேண்டாப்பா, நாளாக கொடுக்க முடியாது. ஏங்க வேண்டாங்க எனக்கு, நான் தான் வேணான்னு சொன்னேன்.
ஏன் அஞ்சு வேணாம்?
வேண்டாங்க.
இரு சுபாட்ட திருப்பி கே.
வேண்டானா விடுங்க. சிம்பிளாக நீட்டாக எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. ஜிகு ஜிகுன்னு போடலாம் எனக்கு பிடிக்காது. இந்தம்மா அப்போ என்ன ஜிகு ஜிகுங்கிறியா? எனக்கு இப்படி தான் கிளம்புறதுக்கு பிடிக்கும். என்னோட நகை என்கிட்ட இருக்கு, நான் போட்டுக்கிறேன். உனக்கு கல்யாணத்துக்கு போட்டதெல்லாம் எங்க? அதை போடு.
சுபா அவங்க அம்மா வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்களா, அதனால அதான் கேட்குறேன். இல்லைன்னா கேட்பேனா? அவங்களோட நகையே அவங்களுக்கு போதும்.
போனே அங்கிட்டு. நான்லாம் யாருக்கும் கொடுக்க முடியாது. வேலையை பாரு, நான் போகிறேன். இங்கே வந்தது முதல்ல தப்பாக போச்சு. மாடிக்கு கீழே இருந்திருக்கலாம். அவங்க அம்மா வீட்டில் வச்சுட்டு வந்துட்டு இங்கே என்ன வேலையா? போய் எடுத்துட்டு வந்து சொல்லு, போட சொல்லு. இப்போதான் அங்கே எதுக்கு வச்சுட்டு வந்துச்சான்? ம் நான் தர மாட்டேப்பா யாருக்கும்.
சரி சரி, வேண்டாம் விடு.
சரிண்ணே, நான் கீழே போகிறேன்.
அஞ்சு, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
நான் வேண்டான்னா உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் தான் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் ஏன் தப்பாக எடுத்துக்க போகிறேன்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, நம்ம கிளம்பலாம்.
ஆ சரிங்க அஞ்சு, இதுவும் நீட்டாக நல்லா தான் இருக்குது. சரி வாங்க கிளம்புவோம்.